அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா காத்தருள் புரிந்திடு ஹனுமானே தேற்றிடும் மாருதியே. சுசீந்திரம் சோளிங்கர் நங்கநல்லூரில் நாமக்கல் உள்நாடு வெளிநாட்டில் பேரருள் புரியும் ஹனுமானே தேவைகள் நிறைவேற அருள்வாயே. துளசி மாலை போடுகிறோம், வெண்ணெய் சாற்றி வணங்குகிறோம், அலங்கார அழகில் மகிழ்கிறோம், அனுதினம் உம்மை பூஜிக்கிறோம். வாராவாரம் சனிக்கிழமை வணங்கி மகிழும் பக்தர்களை திருவருள் புரிந்து காக்கின்றாய், வேண்டுதல் யாவும் தீர்க்கின்றாய். சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தே லக்ஷ்மணர் உயிரை மீட்டெடுத்தாய், ராமர் வருகை தெரிவித்தே பரதனின் உயிரை காப்பாற்றினாய். சீதையை தேடிச் சென்றாயே, அசோகவனத்தில் கண்டாயே, ஸ்ரீராம் ராம் என ஜெபித்தாயே, சீதையின் தற்கொலை தடுத்தாயே.
வாலைச் சுருட்டி அந்தரத்தில் ஆசனம் அமைத்து அமர்ந்தாயே, ராவணனுக்கு அறிவுரை சொன்னாயே, ஸ்ரீலங்காவை எரித்தாயே. போர்க்களத்தில் தோள் மீதே ராமர் லக்ஷ்மணரை சுமந்தாய், வானர சேனையை உயிர்ப்பித்தாய், வெற்றி நமதென முழக்கமிட்டாய். வானவர் பூஜிக்கும் வானரமே, வாழ்வாங்கு வாழும் சிரஞ்சீவியே, அஞ்சனை மைந்தா ஆதரிப்பாய், எந்தனை காத்து ரட்சிப்பாய். அர்ஜுனன் கொடியினில் நீ அமர்ந்தே பாரத போரில் வெற்றி தந்தாய், பீமனின் அண்ணனே ஆஞ்சநேயா, எமக்கும் வெற்றி தருவாயே. ராமேஸ்வரத்தில் ராமபிரான் சிவனை பூஜிக்க விரும்பியதும் சிவனிடம் லிங்கம் வாங்கி வர சென்ற நீ தாமதமாய் வந்தாய்.
சிவ சர்வ பரமாத்மன் மகேஸ்வர மகாதேவ மகாதேஸ்வர மகாதேவ யோகாதிபதி சர்வ சர்வ பவ பவ பவோத்பவ.
சாநித்தியகர பிரம்மவிஷ்ணுருத்ரகர ஓம் நமோ நமः. பூத பிரேத விடாத பிரம்மராட்சத யக்ஷ சாகினி ராகினி சாகினி சர்வ சர்வ காதாः சர்வே பவந்தம் பஷ்யந்து. ஆஞ்சநேய பக்த மகாஜனானாம் ரக்ஷந்து. வடி வடி. ஓம் முகூர்த்தவேலம் பிருத்திவி சாந்தி ரத்னி சாந்தி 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 கோவிந்த கோவிந்த லக்ஷ்மீ கோவிந்த கோவிந்த சீதாரமண கோவிந்த கோவிந்த. ஆஞ்சநேய சம்பூர்ண சுஷ்ரூர்தர்சனம் அனுகிருஹந்து. கந்த புஷ்பாதிராபர்ச்சிய.
ஆத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலாம் ரத்னதீபம் ஆஜானுபாகம் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிசாச விநாசகரம் நமாமி. நமது ஸ்ரீ அபய ஆஞ்சநேய சுவாமி என்று சொல்லக்கூடிய வழித்துணை வெற்றி ஆஞ்சநேய சுவாமிக்கு இன்று காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்தில்
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா.
சுமார் 25 ஆண்டுகள் இந்த ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இந்த இடத்தில் அருள்பாலித்து வந்திருக்கிறார். இந்த ஆஞ்சநேயருடைய சிறப்பு என்னான்னு கேட்டீங்கன்னா, இந்த வழியில் எல்லாம் வணங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே, இந்த இடத்துல எல்லாருக்குமே என்ன காரியங்கள் சித்தியாகணுமோ அதை அப்படியே அருள்பாலிக்கிறார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஸ்ரீர் மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதியும் நமத ரக்ஷசாந்தம் என்று சொல்லக்கூடிய ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இருந்து அருள்பாலிக்கிறேன் என்று இந்த ஆஞ்சநேய சுவாமி அனுகிரகம் செய்கிறார். ஆஞ்சநேய சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு, வடைமாலை, வெத்திலை மாலை இதெல்லாம் சாத்தி வழிபட்டமானால், அதாவது வெத்திலை மாலை எதுக்கு சாத்துறோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வெற்றி அடையிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் நம்ம ஒரு கல்வி, திருமணம், வியாபாரம், உத்தியோகம் அப்படின்னு எந்த ஒரு காரியத்திற்கும் நமக்கு ஆஞ்சநேய சுவாமியை பிரார்த்தனை பண்ணி வெத்தலை மாலை செலுத்தணும்னா அந்த காரியம் அப்படியே வெற்றி அடையும். அதுக்காக வெத்தலை மாலை சாத்துறது. வெண்ணெய் காப்பு எது சாத்துறதுன்னா அவர் குளிர்ச்சியாக இருக்கணும். அதாவது போரில் அவர் அம்புகள்லாம் பாய்ந்து அவர் உடம்புகள்லாம் ரணமாக இருக்கான். அதுக்காக வெண்ணெய் சாத்தணும்னா அவர் உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குன்றதுக்காக வெண்ணெய் காப்பு சாத்துறது. அடுத்தது வடமாலை. வடமாலை எதுக்கு சாத்துறோம்னா உளுத்தம்பருப்பு அவருக்கு பிரியமான உணவு. அதனால உளுந்து வடை சாத்தினால் விசேஷம். இது மாதிரியாக இந்த விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமி இந்த இடத்திலிருந்து பக்தர்கள் அனைவருக்கும் வெகு சிறப்பாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மங்களானி பவந்து.
வாலாஜா தாலுக்கா, வேலூர் மாவட்டம், நந்தியாலம் கிராமம், அண்ணா நகர் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழித்துணை விநாயகர் ஆலயத்துக்கு மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 9 மணி அளவில் முடிவடைந்தது.